வணக்கம் தலைவா, அனைவருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவை நீக்கணும், இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி மூன்று ஜிஓவை மாற்றி அமைக்கணும். நானூறு ஆசிரியர்கள் அந்த TET ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனத்தை குறித்தும் மின்னல் ரவி தொடுத்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு குறித்தும் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டுமே இல்லை, ஹைடெக் லேப்களுக்கு கணினி ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும் என்று தலைமை ஆசிரியர்கள் சங்கம் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் செயல்படும் அனைத்து ஹைடெக்களிலும் கணினி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்க மாநில தலைவர் அன்பரசன் தெரிவித்துள்ளார். அவர் கூறியது என்ன பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் அறிவியல் ஆய்வகங்கள் உள்ளன. மாணவர்கள் நலன் கருதி ஆய்வக உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். பிப்ரவரி ஒன்று பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு செய்முறை பயிற்சி தேர்வுகள் துவங்க உள்ளன. ஆனால் தற்பொழுது நூற்றம்பது மாணவர்களுக்கு ஒரு ஆய்வக உதவியாளர் என்ற அடிப்படையில் ஆய்வக உதவியாளர் பணியிடங்களுக்கு மாற்றம் செய்ய முயற்சி நடக்கிறது. இதனால் நூற்றம்பது மாணவர்களுக்கு குறைவாக உள்ள பள்ளிகளில் ஆய்வக உதவியாளர் இல்லாத நிலை ஏற்படும். இந்த நடவடிக்கையை கல்வித்துறை கைவிட வேண்டும். அனைத்து அரசு ஹைடெக் லேப்களிலும் இன்டர்நெட் வசதிக்கு பிஎஸ்என்எல் இணைப்பு பெற வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது வரவேற்கத்தக்கது. ஆனால் கிராமப்புற பள்ளிகளில் பிஎஸ்என்எல் நெட் வசதி பெரும்பாலும் கிடைப்பதில்லை. எனவே கிடைக்கும் நெட்வொர்க் வசதியை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க வேண்டும். அனைத்து ஹைடெக் லேப்களுக்கும் ஒரு கணினி ஆசிரியர் நியமிக்கப்பட வேண்டும் என்றும், அரசு பள்ளிகளுக்கு தூய்மையாளர்கள், இரவு காவலர்கள் நியமிக்கப்பட வேண்டும். உயர்நிலைப் பள்ளிகளில் எண்பது சதவீதம் உடற்கல்வி ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளது. விரைவில் அதை நிரப்ப வேண்டும். காலாண்டு அரையாண்டு தேர்வுகளில் மாவட்ட அளவில் வினாத்தாள் தயாரிப்பதன் மூலம் மாணவர்களிடம் கோடிக்கணக்கில் பணம் வசூலிக்கப்படுவதாக புகார் வருகிறது. இயக்குனர் உத்தரவிட்டதாலும் சிஇஓக்கள் மாவட்ட அளவிலான வினாத்தாளையை பின்பற்ற முடிவை எடுக்கின்றனர். இனிமேல் மா மாநில மாவட்ட எந்த வினாத்தாள் முறையை பின்பற்ற வேண்டும் என்று தெளிவான அறிவிப்பை இயக்குனர் வெளியிட வேண்டும். முன்னாள் மாநில தலைவர்கள் சம் சாமிய சத்தியமூர்த்தி, பீட்டர் ராஜா உடன் இருந்தனர். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வேக்கன்சிஸ் எல்லாமே எடுக்கணும். அந்தந்த பள்ளிகளில் ஆசிரியர்கள் அல்லாத உடற்கல்வி ஆசிரியர்களை வேக்க, கணினி ஆசிரியர்கள், ஸோ இந்த மாதிரி ஆசிரியர்கள் எல்லாமே தேவைப்படுறாங்க. அதை வந்து தூய்மை பணியாளர்கள் முதற்கொண்டு எடுக்கணும், இரவு காவலர்கள். ஸோ அதனால் லேப் டெக்னீஷியனுக்கு உண்டான வேக்கன்சிஸும் இந்த ஆண்டு வரப்போகுது. அடுத்தடுத்த புதிய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளில் கொண்டு வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க.
இது மட்டுமே கிடையாது, நானூறு ஆசிரியர்களுடைய நியமனம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் கேசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. இன்று மாலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டே ஆர்டர் வந்து விரைவில் வெளியிடுவாங்களா இல்லை ஸ்டே ஆர்டரை ரத்து செய்வாங்களான்ற ஒரு அறிவிப்பு இன்று மாலை ஒரு தீர்ப்பாக வழங்க போகிறாங்க. மின்னல் ரவி மற்றும் நூற்றி எழுபத்தி அஞ்சு ஆசிரியர்கள் சேர்ந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலை ஒரு புதிய தீர்ப்பு வெளியிடுவதற்கு தயாராக இருக்குங்க. பொறுத்து தான் நம்ம பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையில் அடுத்தடுத்த மாற்றங்கள் நிகழ ரெடியாக இருக்குது. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.